அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது இப்னி அப்துல்லா, அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நீங்கள் அனைவரும் வாட்ஸ்அப் தளத்திலே ஒரு காணொளியை பார்வையிட்டிருப்பீர்கள். அது என்னன்னு சொன்னால், ஒரு கெலியோய பகுதியில் ஏ லெவல் படிக்கக்கூடிய ஒரு மாணவியை ஒரு கருப்பு வேனில் வந்து, இப்போ வெள்ளை வேன் கருப்பு வேனாக மாறிடுச்சு, கருப்பு வேனில் வந்து ஒரு சாரார் கடத்தி கொண்டு செல்கிறார்கள். அந்த காட்சியை பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப ஒரு பயம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருந்தது. பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் அந்த பெண் குழந்தைகளை எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்து வளர்க்கிறாங்க. கல்விக்காக வேண்டி இப்படி வெளியில் அனுப்பினா அந்த குழந்தைகள் அவர்கள் நல்ல வழியில கல்வியை முடிச்சு வர நினைத்தாலும் சமூகம் அவங்கள பாதுகாப்பாக வைக்க விடுதில்லை. அப்போ ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு நிலை. கல்விக்காக கூட வெளியில் அனுப்பக்கூடாது என்ற அளவுக்கு உள்ளத்துக்கு அச்சம் வந்தது. எல்லா பெண் குழந்தைகளையும் பெற்றவர்கள் இதை நினைத்திருப்பார்கள். ஏனென்றால் அந்த காட்சி அப்படி இருந்துச்சு. ஏன் இப்படி கொடூரமாக பட்ட பகல்ல இப்படி கடத்துறானே என்றதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப பயங்கரமானதாக இருந்தது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பொன்மொழி இந்த சமூகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டதும் இதற்கு காரணமாக இருக்கிறதா என்பதை நாம் சிந்திக்க தோன்றுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா துசாஃபிரில் மர்அத்து இல்லா மாதி மஹ்ரமின். ஒரு மஹ்ரமுடைய திருமணத்துக்கு தடை செய்யப்பட்ட ஒரு ஆணின் துணை இல்லாமல் ஒரு பெண் பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்ரமான ஆண் துணையோட பெண்களை வந்து நீங்க அழைத்து செல்லுங்கள், தனிமையில் செல்ல வேண்டாம். ஏனென்றால் எந்த நேரத்திலும் பெண்களை வேட்டையாடக்கூடிய கொடூர மிருகங்கள் வெளியில் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி அதற்குள்ள இருக்குது. இப்போ பாதுகாப்பான ஒரு சூழல் இருக்கும் என்று சொன்னால் தனிமையில் கூட பயணம் ஒன்று சென்று வரலாம். அந்த சம்பந்தப்பட்ட பாடசாலை மாணவி கல்வி கற்கக்கூடிய பாடசாலையிலிருந்து அவங்க தங்கி படிக்கக்கூடிய ஹாஸ்டலும் ரொம்ப நெருக்கமாக ஒரு ஐநூறு மீட்டர் கேப்பில் தான் இருக்குது. அது ஒரு சிறிய தூரம் தான். ஒரு பாதுகாப்பான சூழல் இருந்தால் தனிமையில் செல்வதை கூட இஸ்லாம் நமக்கு தடுக்கவில்லை. ஆனால் அந்த ஐநூறு மீட்டருக்குள்ள கூட பாதுகாப்பு இல்லாமல் போச்சா இல்லையா? அப்ப என்ன நினைக்கணும்? பாடசாலைகளுக்கு நாங்கள் மாணவிகள் அனுப்பினா அல்லது நம்முடைய மனைவிமார்கள் நம்முடைய பெண் உறவுகள் வீட்டிலிருந்து வெளியே செல்லக்கூடிய நிலை இருக்கும் என்றால் பாதுகாப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தாமல் நாங்கள் அனுப்பக்கூடாது. அதுல கவனம் செலுத்தணுமா இல்லையா? இது அந்த பெண்கள் மீது சந்தேகப்படுவதாக அந்த பெண்கள் கருதினாலும் பரவாயில்லை, அப்படி நீ நினைச்சாலும் பரவாயில்லை, உன்னை பாதுகாப்பது என்னுடைய கடமை, சமூகத்தில் என்னெல்லாம் கொடுமை நடக்குதுன்னு பாரு என்று சொல்லி இந்த மஹரமான துணையுடனே பயணம் அனுப்புவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். பாதுகாப்பான ஒரு சூழல் இருக்கும் என்றாலும் அந்த கண்காணித்தல் என்பது ரொம்ப முக்கியமானது எங்க போறாங்க, எத்தனை மணிக்கு போனாங்க, அவங்க எந்த இடத்தை சென்றடையணும், அதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும், அந்த இடத்தை சென்றடைஞ்சிட்டாங்களா இல்லையா என்றதை பார்க்கணும். அதுக்காக போனுக்கு ட்ரெக்கர் எல்லாம் போட்டு அதெல்லாம் அப்படி ஃபாலோ பண்ணக்கூடாது. அது துருவி துருவி ஆறாயிரம் மாதிரி போயிடும். ஆனால் பாதுகாப்பு முக்கியம். இதை நாங்கள் படிக்கிறோம். சரி, நடந்த சம்பவத்தில் என்னதான் நடந்திருக்குதுன்னு பார்த்தா, இது வந்து யாரோ ஒரு மூணாவது சாரர் வந்து கடத்திட்டு போன மாதிரி தான் எல்லாரும் பயந்தோம். பார்த்தா குடும்பத்துக்குள்ள பஞ்சாயத்து. என்ன குடும்ப பஞ்சாயத்து? கொடுக்கல் வாங்கல் மேட்டர். அந்த பெண் குழந்தையுடைய தந்தை கடத்தி சென்ற இளைஞனுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கணுமா, அந்த அமௌண்ட் அவன் சரியா தர இல்லைன்றதுனால இவளை கடத்தியாவது குடும்பம், ஒரு சகோதரி சகோதரனுடைய பிள்ளைகள், இவங்களை வந்து இந்த அளவுக்கு கடத்துற அளவுக்கு ஒரு இளைஞன் முன் வருகிறான் என்று சொன்னான். அடுத்தது இந்த சமூகம் பின்தங்கி இருக்கக்கூடிய இடம் என்ன? இப்ப வந்து மீடியால பேசுறாங்க, நாங்க அப்படி கொடுக்க வேண்டிய இருக்கல, இப்படி கொடுக்க வேண்டி இருக்கல, அவர் தான் எந்த மகனுக்கு கொடுக்க வேண்டி இருந்துச்சு, இவர் தான் எனக்கு தர வேண்டி இருந்துச்சு என்று பேசுறாங்க. ஆனா அடிப்படை என்ன? கொடுக்கல் வாங்கல். இந்த கொடுக்கல் வாங்கலுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது? எழுதி கொள்ள சொல்லுதா இல்லையா? எதை கொடுக்கிறதாக இருந்தாலும் உரிய முறையில் ஆவணப்படுத்திக் கொள்ளுமாறு இஸ்லாம் சொல்கிறதா இல்லையா? ஐம்பது லட்சம் கொடுத்தீங்கன்னு சொன்னா ஐம்பது லட்சத்துக்குரிய ப்ரூஃபை வச்சுக்கோங்க. அவன் தரலையா, மறுக்கிறானா, எடுக்கவில்லை என்று சொல்கிறானா, குடும்பத்தை அழைச்சி அந்த குடும்ப ரீதியாக பேச்சுவார்த்தையை நடத்துங்க. அப்பையும் அவன் ஃப்ராடு ஃப்ராடுத்தனம் பண்ணி காசு தர முடியாது என்று மறுத்தால் நீதிமன்றத்தை அணுகக்கூடிய விதத்தில் அந்த காசு விஷயங்கள்ல நாங்க எழுத்துக்கு கொண்டு வரக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுமா இல்லையா? குர்ஆன்றது கட்டளை இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது வசனத்துல கொடுக்கிற காசு நீ திரும்ப பெறக்கூடிய காசா இருந்தா எழுதி கொள்ள சொல்றான். நல்லா எழுதி கொள்ளணுமா இல்லையா? எழுதி கொள்ளல. கேட்டா அவன் இல்லைன்றான், கொடுக்க வேண்டியது இல்லைன்றான். இவனுக்கு அதை எடுக்கிறதுக்கு வழி தெரியல. உன்ட மகளை கடத்தி எடுக்கிறான் பாருன்னு எடுத்தான். இவன் கையாண்ட முறை இந்த சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வந்து நிறுத்துது, எவ்வளவு பெரிய ஒரு கொடூரம். காசு எடுத்துக்கொள்ளணும், அவ்வளவுதான். இதுக்கு வழி பண்ண முடியாதுன்றதுனால கடத்தல் என்ற ஒரு ஆயுதத்தை கையில எடுத்தா இதே முஸ்லிம் பெண்கள் நாளைக்கு இன்னொரு இடத்துல கடத்தப்பட்டா என்ன நாங்க நினைப்போம்? இந்த குடும்ப பஞ்சாயத்து போல கடனை தீர்த்து கொள்றதுக்கு தூக்குறாங்க இப்படி நினைப்போமா இல்லையா? எவனாவது அந்த சம்பந்தப்பட்ட மாணவிய தேடுறதுக்கு எல்லாரும் சமூக வலைத்தளங்கள்ல உதவி செய்தார்கள். பாதுகாப்பு துறையும் உதவி செய்து அவங்களை எப்படியாவது ஒரு கொடூரம் நடக்காம பாதுகாத்துக் கொள்ள முடிந்தது. இதை ஒரு முன்மாதிரியாக வேற யாராவது எடுத்து செஞ்சா என்ன நிலைமை? இந்த சமூகத்தின் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? எவ்வளவு ஒரு மிக கடுமையான ஒரு குற்றத்தை அந்த சம்பந்தப்பட்ட இளைஞன் செய்திருக்கிறான். அவனுக்கு காசு வர வேண்டியது நூத்துக்கு ஆயிரம் மடங்கு உண்மையாகவே இருந்தாலும் இந்த வழிமுறையை கையாளலாமா? இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருதா? என்ன விளங்குது?
ஒரு விஷயம் இழந்த விஷயத்தை எப்படி மீள பெற்றுக்கொள்ளணும் என்ற அறிவு இல்லை. எதுக்கு மார்க்கத்தை பார்க்கறது இல்லை, ஹலால் ஹராம் பார்க்கறது இல்லை. நான் ஒரு காரியத்தில் ஈடுபட போறேன், இது மார்க்கம் எனக்கு அனுமதித்த காரியமா இல்லையா என்று எவனாவது பார்க்கிறானா? பார்க்கிறான் இல்லை. அவன் மனசு எதை சொல்லுது? மனோ இச்சையை பின்பற்றுகிறார்கள். எது மனசு சொல்லுதோ அதைத்தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நினைச்சுதான் இந்த காரியத்தில் ஈடுபட்டா எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு. இதுக்கெல்லாம் கடும் தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். பாதுகாப்பு துறை சிரிக்கிறான இருக்கு இதெல்லாம் பார்த்து. என்னடா நீங்க, என்னடா சமூகம் நீங்க, காசு விஷயங்களுக்கு இப்படியாடா நீங்க. அவங்க காசு விஷயத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவங்க தானே, அல்ல இந்த சமூகத்துக்கு பரக்கத்தை கூடியா கொடுத்துருக்கிறான் தானே. அவன் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு, நையாண்டி பண்ற அளவுக்கு நிலைமை மாறி இருக்குது. கவனமாக இருங்கள். இந்த பொருளாதாரம் என்று வரும் பொழுது நாங்க அல்லாஹ் அல்லாஹ்ட ரசூல் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்றதை பார்த்து தான் இருக்கணும். இல்லையா மனோ இச்சப்படி வாழுவோமா? அல்லாஹ் சொல்கிறான், ஃபதர்ஹும், அவர்களை விட்டு விடுங்கள். யஹூலு, அவர்கள் வீணில் மூழ்கட்டும். வயல் அபு, நன்றாக விளையாடட்டும். அல்லாஹ் சொல்றான், நன்றாக விளையாடட்டும், நன்றாக வீணில் மூழ்கட்டும், அவரை விட்டு விடுங்கள். ஹத்தா யுலாகு யௌமஹுமுல்லதி யுஅதூன், அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட ஒரு நாள் இருக்கிறது, அந்த நாள் வரைக்கும் அவர்களை விட்டு விடுங்கள். அந்த நாளை நான் பார்த்துக் கொள்றேன். இஷ்டப்படி வாழ்றியா? இஷ்டத்துக்கு வேலை செய்வியா? அல் குர்ஆன் என்ன சொல்லியிருக்குதுன்னு பார்க்க மாட்டியா? ஹதீஸ் என்ன சொல்லியிருக்குதுன்னு பார்க்க மாட்டியா? இஸ்லாமிய வழிகாட்டல் என்னன்னு பார்த்து வாழ மாட்டியா? போ, என்ஜாய் பண்ணு, விளையாடு, நல்லா விளையாடு, உன்னை நான் பிடிக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த கொடூரமான நரகத்துல இத்தகையவர்கள் சிக்குவார்களா இல்லையா? இந்த சம்பந்தப்பட்ட பாவமான காரியத்துல ஈடுபட்டவர்கள் இஸ்திஃபார் செய்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒரு ஹீரோவாக கருதக்கூடிய ஒருவன் அந்த இடத்துல வந்து நின்றான் பாருங்க. இங்க பார்த்த ஹீரோ யாரு? நிஜ வாழ்க்கையில அதை கடத்தி போற நிகழ்வை பார்த்து வேகமா பாஞ்சி அந்த வாகனத்துக்குள்ள இருந்து பெண்ணை திரும்ப வெளியே எடுக்க பார்க்கிறான். அதனால் அவனுக்கு காயம் ஏற்படுகிறது. ஆனா அவனுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். தன்னுடைய உயிரை கூட பணயம் வைத்து இந்த சமூகத்துக்கு ஒரு ஆபத்தென்று வருகின்ற நேரத்தில் முன்னுக்கு வந்து நிற்கிறான் பாருங்க. இவர்கள் நபிகள் நாயகம் காட்டின அந்த வழிமுறை, மன் ரஆ மின்குமுல் முன்கர ஃபல் யுகையிர் பியதிஹி, உங்கள யாராவது ஒரு தீமையை கண்டால் கரத்தால் தடுக்கட்டும். ஃபஇல்லம் யஸ்ததி, அதற்கு சக்தி இல்ல, ஃபபிலிசானிஹி, நாவால் தடுக்கட்டும். ஃபஇல்லம் யஸ்ததி, அதற்கு சக்தி இல்லையா, ஃபபி கல்பிஹி, அப்பதான் உள்ளத்தால வெறுத்து போகணும். எல்லாரும் வேடிக்கை பார்க்கிற நேரத்துல ஒருத்தன் குதிச்சு பாதுகாத்து எடுக்க நினைக்கிறானா இல்லையா, அவனுடைய அந்த முயற்சி வெற்றி பெற்றதா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம். முயற்சி செய்தானா இல்லையா. இப்படி சமூகத்தில் அநியாயங்கள் கொடூரங்கள் நடக்கும் பொழுது சட்ட ரீதியாக சட்டத்துக்கு மாற்றமான வழிமுறைகளை கையாமல் அதை தடுப்பதற்கு நாங்கள் முன்வர வேண்டும் என்பதும் இஸ்லாம் காட்டக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கிறது. இத்தகைய நல்ல பழக்கங்களும் நம்ம சமூகத்தில் ஒரு சிலரிடம் இருக்கத்தான் செய்து, அதையும் இந்த இடத்துல நன்றி உணர்வோடு நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதனால் குறிப்பிடுகிறேன். எனவே இது போன்ற நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் நிகழாமல் குர்ஆன் சுன்னாவே நம்முடைய வாழ்க்கை வழிகாட்டியாக வைத்து வாழ்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அத்தகைய ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.